ஏழைகளின் விடிவெள்ளி,
எழுச்சி நாயகர், டெல்லி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர், இருபத்தி ஆண்டுகள் இருபத்தி மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞர் பணி.
புதுமை வேந்தன், மேலும் விஸ்டம் லா சேம்பர் என்னும் அமைப்பை உருவாக்கி தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களையும் ஒருங்கிணைத்து அதன் மூலம் மக்களுக்கு சமூக சேவையை செய்து வருபவர்.
சர்வதேச உரிமை கழகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவர் மதிப்பிற்குரிய டாக்டர் எம் மோசஸ் செல்லதுரை ஐயா அவர்களையும் வருக வருக என அதிகமான அறக்கட்டளை சார்பாக வரவேற்கின்றோம்.
மேடையிலே ஒரு புதிய பதவி ஒன்று கிடைக்குது வருஷத்துல முதல் நாள் அன்புக்குரிய டாக்டர் எம் மோசஸ் செல்லதுரை அவர்கள் கிட்டத்தட்ட உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் மட்டுமல்லாமல் சர்வதேச உரிமை கழகத்தினுடைய நிறுவனர் அண்டு தலைவராக இருக்கவர். நான் கூட.